அமெரிக்க பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீன் விவகாரம் தற்போது உலகளவில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. உலக பிரபலங்கள் பலர் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் நடத்திய பாலியல் தீவுக்கு சென்றுள்ளதாக தகவல் வெளியாகி பூதாகரமாகியுள்ளது. முன்னாள் பிரித்தானிய பிரதமர் டோனி பிளேயர் ஆலோசனை வழங்கியதற்காக பெற்றுக்கொண்ட பாரிய அளவிலான ஊதியங்கள் குறித்து பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மற்றும் இஸ்ரேலின் முன்னாள் பிரதமர் எஹுட் பராக் ஆகியோர் கலந்துரையாடிய குரல் பதிவொன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்க நீதி திணைக்களத்தினால் அண்மையில் வெளியிடப்பட்ட ஆவணங்களின் ஒரு பகுதியாகவே இந்த குரல் பதிவு இடம்பெற்றுள்ளது. டோனி பிளேயர் கசகஸ்தான் அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்கியதற்காக ஆண்டுக்கு சுமார் பதினோரு மில்லியன் டாலர்களை பெற்றுக் கொண்டதாக எஹுட் பராக் இந்த பதிவில் குறிப்பிடுகின்றார். பிளேயருக்கு கிடைக்கும் இவ்வளவு பெரிய தொகைகள் நேரடியாக அவருக்கா அல்லது வேறு எவருக்காவது செல்கிறதா என்பது குறித்து எப்ஸ்டீன் சந்தேகத்தை வெளிப்படுத்தியதாகவும் அந்த குரல் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எப்ஸ்டீன் ஒரு பாலியல் குற்றவாளி என தெரிந்த பின்னரும் அவருடன் எஹுட் பராக் நீண்ட காலமாக நெருங்கிய நட்பை பேணி வந்தமை இந்த தரவுகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றன. இந்த குற்றச்சாட்டுகளை டோனி பிளேயரின் பேச்சாளர் முற்றாக மறுத்துள்ளதோடு வெளியாகியுள்ள தகவல்கள் அனைத்தும் குப்பை என அவர் வர்ணித்துள்ளார். அதேவேளை டோனி பிளேயர் எப்ஸ்டீனை ஒரே ஒரு முறை மாத்திரமே சந்தித்துள்ளதாகவும் அவருடன் தனது வருமானம் குறித்து ஒருபோதும் பேசியதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கசகஸ்தான் அரசாங்கத்திடம் பெறப்பட்ட பணம் பிளேயரின் தனிப்பட்ட கணக்கிற்கு செல்லவில்லை என்றும் அது அவரது நிறுவனத்தின் செயற்பாடுகளுக்காகவே பயன்படுத்தப்பட்டதாகவும் விளக்கமளித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் காசா மறுசீரமைப்புக்கான அமைதி சபையின் உறுப்பினரான டோனி பிளேயர் அண்மையில் பெயரிடப்பட்டுள்ள நிலையில் இந்த விவரங்கள் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.